அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த பள்ளிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் அரியலூர் மாடல் ஸ்கூலில் பணியாற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு நான் திருச்சியிலேருந்து ட்ரெயினில் போய் ரொம்ப தொலைவாக இருக்குன்னு சொல்லி நான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தப்ப அங்கேருந்து தமிழ் ஆசிரியர் தான் வந்து இந்த பள்ளியை வந்து சூஸ் பண்ண சொல்லி சொன்னார். அப்போ சூஸ் பண்ண சொன்னப்ப நம்மளுடைய தமிழ் ஆசிரியர் சிலம்பையா தான் அவருடைய நண்பர்னு சொன்னார். அப்புறம் அதுக்கப்புறம் தான் இந்த பள்ளியை தேர்ந்தெடுத்து வந்தேன். நான் இந்த பள்ளி வருவதற்கு ஐயா வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாகவே இருந்திருக்கிறாரு. அந்த வகையில் நான் அவருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து என்னை எப்பொழுதும் அண்ணன் தான் கூப்பிடுவார். அது எனக்கு கூட பிறந்த அண்ணன் யாரும் இல்லை, இருந்தாலும் அவர் ஒரு சகோதரர் மாதிரி என்னோட இது பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பல நாட்கள் வந்து அவர் என்னைய பாலக்கரையிலேருந்து இங்கே பள்ளிக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு, மறுபடியும் கூட்டு போயிருக்கிறாரு. அந்த மாதிரி நிறைய உதவிகளை வந்து சிலம்பையா அவர்கள் எனக்காக செய்திருக்கிறாரு. சிலம்பையாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து ஒரு இலக்கியம் சார்ந்து நல்லா பேசக்கூடியவர் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது சார்ந்து அல்லாது சமுதாயம் சார்ந்து பொது சிந்தனையும் அவர்கிட்ட நிறைய இருக்கும். நிறைய விஷயங்களை அவர் செய்யக்கூடியவர். அந்த பணிகளை தொடர்ந்து செய்யணும். என்னுடைய அவர் இன்னும் சில காலங்களில் அவருடைய நூல்கள் நிறைய வெளியே வரணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதை இந்த நேரத்தில் அவர்கிட்ட தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் தலைமை ஆசிரியர் பணி என்பது ஒரு அதிகாரம் நிறைந்த பணி அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு அதிகாரத்தை அரசாங்கம் நம்ம எதுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னா மக்களுக்காக பணி செய்வதற்காக தான் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். நம்ம அரசு ஊழியர்கள் எல்லாருமே மக்களுடைய சர்வன் அப்படின்ற அந்த உணர்வை ஒவ்வொருத்தரும் நம்ம மனசுல நினைச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து சர்வீஸுக்கு ஒரு அறுபது வயசுல ரிட்டையர் ஆகிறோம் அப்படின்னா அந்த அறுபது வயசுக்கு அப்புறம் நம்ம ரோட்ல ஒருத்தர் பார்த்தா நம்மளை பார்த்து பேசுவோம், ஓ இந்த சாரு, ஓ அவரு நல்லவர் அப்படின்ற அந்த உணர்வோட பழகணும். அது இல்லாம அவர் போறாரு அப்படின்னு இங்கிட்டு திருப்பிட்டு போனான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தாது. ஆகவே ஐயா புதிதாக தலைமையேற்றிருக்கக்கூடிய சிலம்பு ஐயா அவர்கள், நீங்கள் ஓய்வு பெறும் பொழுது ஒரு மிகப்பெரிய உறவுகளை சன் சம்பாதித்திருக்கக்கூடிய ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.